பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி.
சீடன்: ஆனால் பௌதீக ஜாக்கிர உலகில் பௌதீக சரீரத்தோடு விவரிக்க வேண்டியிருக்கிறதே. உழைக்கும்போது உறங்கினால் அல்லது உறக்கத்தில் உழைத்தால் வேலை கெட்டுவிடுமே. மகரிஷி:
உறக்கம் ஊனமல்ல, அதுவே ஒருவனுடைய சுத்த நிலை. விழிப்பு அறிவல்ல, அது அறியாமையே. உறக்கத்தில் முற்றறிவுள்ளது, விழிப்பில் பூரண அறியாமை இருக்கிறது. உன் மெய்நிலை இரண்டையும் வியாபித்து அப்பாலும் உள்ளது. அறிவு அறியாமை இரண்டுக்கும் அப்பால் உள்ளது ஆத்மா. துயில், கனவு, நனவு இம்மூன்றும் ஆத்மாவின் வந்து போகும் தோற்றங்கள். நீ உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அவை நிகழ்கின்றன. வண்டியில் இருப்பவன் உறங்கும்போது மாடுகள் நிற்பதும் போவதும் அவிழ்த்து விடப்படுவதும் போல சமாதி, விழிப்பு, கனவு, உறக்கம் இவையெல்லாம் எதில் வந்து போய்க் கொண்டிருக்குமோ அதுவே ஞானியின் சொரூபம். இவ்விடையெல்லாம் அஞ்ஞானியின் பார்வையை பற்றினவே. இன்றேல் இக்கேள்விகளே கிளம்பா.
சீடன்: ஆத்மாவிற்கு இக்கேள்விகள் கிளம்பாதென்பது உண்மையே. அங்கே கேட்பதற்கு யாருளர்? ஆனால் நான் இன்னும் ஆத்ம சாட்சாத்காரம் அடையும் பாக்கியம் பெறவில்லையே. மகரிஷி:
அதுதான் உன்னை தடுப்பது. நான் அஞ்ஞானி, ஆத்மாவை இனிமேல் அறிய வேண்டும் என்னும் எண்ணத்தை நீ ஒழிக்க வேண்டும். நீயே ஆத்மா. நீ ஆத்மாவை உணராத காலம் எப்பொழுதேனும் உண்டோ?
சீடன்: ஆகையால் நாங்கள் தூங்கிக் கொண்டே விழித்திருக்கவும் பகற்கனவு காணவும் பயில வேண்டுமா? மகரிஷி.
<laughs>